ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு ராசி அதாவது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயம் குரு கடகத்தில் புதன் சிம்மத்தில் சூரியனும் சுக்கரனும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் வக்கரகதியான சனி பகவான் மீனத்தில் ராகு இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் சந்திர பகவான் ஸ்ரவண நட்சத்திரம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் வரலம் போறார் அதாவது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மகரம் கும்பம் மீனம் மேஷம் நாலு ராசிகள் போல இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்த இல்லையானால் பத்தொன்பதாம் தேதி எண்ணிக்கை ரிக்வேதம் எஜுர்வேதத்தினுடைய உபாகரமாக போட்டிருப்போம் வேதத்தினுடைய அத்தியனம் செய்யக்கூடிய முதல் நாளாக சொல்லக்கூடிய பூனல் மாத்திப்பா ரொம்ப பெரிய விசேஷமான நாள் வேதத்தின் ஆரம்ப நாள்னு சொல்லக்கூடியது இந்த உபாகரமா இருபதாம் தேதி காயத்ரி ஜபம் எல்லா வேதத்துக்காரர்களுக்கும் அதாவது ரிக் யஜூர் சாம வேதக்காரர்கள் எல்லாருக்குமே வந்து அன்றைக்கி காயத்ரி ஜெபம் ஆயிரத்தி எட்டு காயத்ரி ஜெபம் பண்ணுறதும் ஆவணி ஆவட்டம் பண்ணக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து அதை ஹோமகுண்டம் வளர்த்து அதெல்லாம் பண்ணி பண்ணுறது பெரிய விசேஷம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கி தேய்பிரை சதுர்த்ததுலாம் மகாசங்கரஹர சதுர்த்தி வருது அதை தவிர பார்த்தேன்னா இன்னைக்கு வாஸ்து நாள் வேறு மத்தியானம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று வரலாம் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் இந்த வாஸ்து புருஷன் அப்படின்ற ஒரு மாசத்து வருஷத்துக்கே பார்த்தேன்னா எட்டு நாள் தான் கண் மொழி அந்த காலகட்டத்தில் எந்தவித தோஷமும் கிடையாது நிர்தோஷமற்ற நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் தாம்பூலம் தரிக்கும் நேரம் போஜனம் செய்யும் நேரமும் அதீத உகந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது நாலு ஜீரோ ஒன் மைனஸ் முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு பார்த்த கிட்டத்தட்ட நாலு இருபத்தி அதாவது மூணு இருபத்தி அஞ்சிலிருந்து ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு வந்து ஒரு மிகவும் ஏற்றமான காலம் மத்தியானம் இந்த காலகட்டத்தில் வந்து ராகு காலம் இருந்தாலும் சரி யமகண்டம் இருந்தாலும் சரி குளிகை இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயம் அதாவது நட்சத்திரம் சரி வரல அப்படின்னாலும் அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயத்திற்கும் அது வந்து கட்டுப்படாது அதில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் மிகவும் ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் ஒரு ரெண்டரைலேருந்து நாலு நா ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஜீரோ ஒன்று வரலும் இருக்குது இருபத்தி அஞ்சாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி தேதி வருது சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது முருகனுக்கு வேண்டி கொண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது இது தேய்பிரை சஷ்டி இந்த காலகட்டத்தில் தேய்பிரை சஷ்டியில் வந்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக விரதம் இருப்பார்கள் கஷ்டங்கள் போவதற்காக விரதம் இருப்பார்கள் அதை தவிர வந்து பண முடை இருப்பதற்கு அதற்கு போவதற்கு கஷ்ட அந்த கால அந்த கஷ்டங்கள் பண கஷ்டம் மன கஷ்டம் இது ரெண்டும் போகிறதுக்கு உண்டானதுக்கு பண்ணக்கூடியது ஒரு வருட காலம் பண்ணக்கூடியது அதனால் இதன் மூலியமாக பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் கஷ்டத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகும் சந்திராஷ்டம ராசிகள்னு பார்த்த இல்லையானால் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் சந்திராஷ்டமத்தின் காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய த அதாவது முடிவுகள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு வடிவாளில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஏன்னா உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு காரியத்தை பண்ணுங்கோ அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை சரி இந்த வாரம் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இரு இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போய் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க நான் உன்னை அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போது மேஷம் முதல் மீன் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்திற்கு ஒரு ஒரு ராசியாக மிதுனம் மிருக சீர்ஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான் ராசிக்கு ரெண்டாம் படத்தில் இருக்கார் என்ன அதாவது சந்திரனுடைய வீடு புதனுக்கு ஏற்றதாக இல்லைன்னாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும் பேச்சினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஆனால் பன்னெண்டாம் இடத்துல குருவும் செவ்வாயும் இருக்கிறது குருமங்களை யோகம் அமையிறது வெளிநாடு வெளிவூர் ப போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளவுனால ரியல் எஸ்டேட்டில் விற்க முடியாத அளவுக்கு இருந்தக்கூடிய காலகட்டமாக இருந்தது அதாவது ப்ராஜெக்ட்ஸ் இருந்ததுன்னா இப்போ விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் வலுப்பெற்று போகிறது சுக்கரனும் சூரியனும் இருக்கிறது சூரியன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லைன்னா இந்த வாரத்தில் நாலாம் இடத்துல கேது இருக்கிறதுனால தாயின் உடல்நிலை சற்று பின்னடை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இருந்தாலும் குருவின் பார்வையினால் பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வக்கரகதி இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வரும் தந்தையின் மூலயமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் சொத்துக்கள் வர்றதில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திராஷ்டம காலமாக பத்தொன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வழிபாடுல பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இல்லை சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணிட்டு பண்ணுறதுனால சந்திர சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றதையும் சொல்கிறோம் ஏன்னா மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார் அதாவது பத்தொன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டரை பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புனர்புயோகம் அமையுது இதன் மூலியமாக ப பேச்சில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்க்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சற்று செட்பேக் இருக்கும் கிடைச்ச நினைச்ச யூனிவர்சிட்டி கிடைக்காது அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிற ராகுவோட சம்பந்தம் இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி ராத்திரி பதினொன்றையிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலை அமையும் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பத்தாம் இடத்தில் ராகு புதிய தொழிலை கொடுப்பார் வேற்று மதத்தினர் வேற்று ஜாதியினர் வேற்று இனம் அந்த மாதிரி இடத்துல இருந்து உங்களுக்கு புதிய தொழில் அமையும் அதன் மூலியமாக பண வரவு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும் அது தவிர வந்து வேளாண்மையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கவிஞர்கள் புற புலவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஆர்ட் டைரக்டர்ஸுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பதன் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இந்த காலகட்டத்தில் பதினொன்று சந்திரன் இருக்கும்போது பெரிய ஏற்றம் கிடைக்கும் ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த ஒரு தொழிலையும் பெரிய வெற்றியை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இது வந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது இருபத்தி ஒ தேதியிலிருந்து இருபத்தி நான் இருபத்தி நாலாந்தேதி காலை ஒரு ஒன்றரை மணிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது லாபங்கள் அதிகமாக இருக்கும் மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் அதாவது பத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான வாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயில் கோயில் போட்டு வாங்கோ அங்கே வந்து துளசி மாலை போட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்